தன் மாமன் வந்து பிறந்து இறக்கும் வன்மையினார் வீண் இக்கு வேளை எரித்தான் மகன் மாமன் காணி. அவன் என்ன என்ன பதில் பாருங்க. இவங்க அப்பா சா பிறக்க மாட்டார், சாக மாட்டார் சிவபெருமான். ஆனா மாமா பிறந்து பிறந்து செத்து போவான். அதனால அவன் சொத்தை எவனும் எடுத்து போக கூடாதுன்னு நாமத்தை போட்டு அடையாளத்துக்கு உட்கார்ந்துருக்காருன்ட்டான். கேட்டீங்களா? காலமே இந்த கண்ணன் பாத்திரம் ஒன்று தான் இந்தியா முழுவதும் பரவி கிடக்கு. சுவைக்க ரசிக்க எல்லா விதத்திலையும் பார்க்க. உங்களை நிறைய படிச்சவங்க இருப்பீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த கர்ணன் மட்டும் எப்படி கொடுக்கிறவனானா? யாராவது சொல்லுங்களேன். பாண்டவர்ல மூத்தவன், அவன் மட்டும் எப்படி அள்ளி அள்ளி கொடுக்குற மாதிரி ஆனான்? அவன் பிறந்தது சூரியனுக்கு. சூரியன் இல்லைன்னா உலகத்து உயிர்களே கிடையாது. உலகத்து உயிர்களுக்கு பூரா வாழ வைக்கிறவன் சூரியன். அவன் தான் நம்ம எல்லாத்தையும் காப்பாத்திருக்கான், வாரி வழங்குறான். அவனுக்கு பிள்ளைய பிறந்தா எப்படி கொடுக்காம இருப்பான்? அவனுக்கு அண்ணன் யாரு? அண்ணன் சனீஸ்வரப்பான், அவனும் சூரியன் மகன். அவன் மூத்தவன், அவன் இளையவன். நம்ம ஜோதியங்கள்லாம் தப்பா சொல்லுவாங்க, சுக்கரதசன்னு. சனி தான் அள்ளி கொடுப்பான், சுக்கிரன் அழிச்சிருவான். எல்லாத்தையுமே தப்பா தப்பா படிக்கிறான். பாருங்க, என்கிட்ட வந்து கோவப்படுறான், அண்ணாச்சி எங்களை திட்டுறீங்களே. எங்க திட்டல. அதான் என்னன்னா உண்மை பேசுங்க, உண்மை பேசினா அண்ணாச்சி முரடரு, திட்டுறாரு. சுக்கரதசை கெடுத்துரும் சனி தான். அது பொங்கு சனிம்பாங்க நம்ம பெரியவங்க. தூக்கி குந்தி போஜ மன்னனுக்கு குழந்தை இல்லை. ஒரு யாதவ குல பெண்ணை பதினாலு வயசு பிள்ளைய வளர்க்குறான் அவன். அந்த காலத்துல மன்னர்கள் அரண்மனைக்கெல்லாம் அடிக்கடி சாமியார்கள் போவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாப்புலரான சாமியார் துர்வாச முனிவர். கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான் அவர். அவர் வேற வேலையே கிடையாது. முனிவர்னு பேரை போடணும்னா முனி, எல்லா முனியையும் துறந்தவர்களுக்கு தான் முனிவர். அவர் துறக்கவே இல்லை. அந்த துர்வாச முனிவரை மன்னன் அந்த பதினாலு வயசு வளர்ப்பு பண்ண கொடுத்து நீ பார்த்துக்க வரேன். அது ரெண்டு மாசம் பார்த்துருக்கு. ஒரு இடத்துல உள்ள துர்வாசரை கோ கோவப்பட விடலை. அப்ப துர்வாசர் கிளம்புற அன்னைக்கு அந்த பொண்ணை கூப்பிடுறாரு. எங்க வேணா வருது கூப்பிடுறாரு. உனக்கு திருமணம் ஆகும், ஆனா குழந்தை இல்லாம போயிடும், உன் கணவனுக்கு குழந்தை பெறுகிற தகுதி இல்லாம போயிடும். அதனால நான் ஒரு மந்திரத்தை உனக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை சொல்லி எந்த கடவுளை கூப்பிடுறே அவன் வருவான், அவன் அம்சமா உனக்கு ஒரு குழந்தை வரமாட்டான். பதினாலு வயசு பிள்ளைகிட்ட சொன்னா சோதிச்சு பார்க்கமா? சோதிச்சு பார்க்காதா? அந்த பிள்ளை முட்டை மாடியில் போய் இன்னைக்கு சூரியனை பார்த்துட்டு இருக்கு. அப்போ இவனை கூட்டா வருமானா நினைச்சு மந்திரத்தை சொல்லு. அவன் வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் பதறது, நான் கன்னி, திருமணமாகல, நீ போயிருங்க. அவன் என்ன பதில் சொல்றான்? என்ன நான் மந்திரத்தை கட்டுப்பட்டு வந்திருக்கேன், நீ என்ன போக சொன்னா அந்த முனிவனையும் உன்னையும் அழிச்சிருவேன், உங்க அப்பாவையும் அழிச்சிருவேன். பயந்த பிள்ளை உடன்படுது. அதுல பிறந்தவன் தான் சூரியகுமாரன் கர்ணன்.
ஆனா அவ ரொம்ப கெட் அவன் அவ காலத்துல தொட்டில் குழந்தை திட்டம் இல்லை போலுக்கு, கெட்டெல்லாம் ஆத்துல வச்சு விட்டான். ஆனா அறிவான பெண் தன்னுடைய சேலை ஒன்று அடையாளத்துக்கு வச்சிருக்கா, எங்கேயாவது கண்டுபிடிக்கணும்னா. அது மிதந்து வருது. ஒரு தேரோட்டி அவளை எடுத்துடலாம் குருட்சேத்திரத்துல. அவன் கொண்டு வளர்க்குறான். அவன் மனைவிக்கு குழந்தையில ரொம்ப பெரிய அன்பா வளர்க்குறான். அந்த குழந்தை சகல விதமான தெய்வ அம்சமும் அவனை பார்த்தா இருக்கு. கவசம் இருக்கு, கொண்டம் இருக்கு, ரொம்ப தேஜஸா இருக்கான். ஆனா நம்மள மாதிரி கருப்பு தான் அவன். எனக்கு ஒரு பெருமை இல்லை, நான் கர்ணன்லாம் நம்மள மாதிரி கருப்பா இருந்திருக்கான் அப்படின்னு வளர்ந்துட்டு இருக்காங்க. வளர்ந்துட்டு இருக்கும்போது இங்க என்ன ஆகுது, வரிசையா ஒரு ஒரு சாமிக்கு ஒரு குழந்தைய பெறுறான். அடுத்தால தர்மராஜனுக்கு தர்மன், அப்புறம் வாயுபுத்திரன் பீமன், அப்புறம் இந்திரனுக்கு இந்திரனுக்கு மகன் அர்ஜுனன். வரிசையா ஒரு அஞ்சு குழந்தை. பாண்டு இருக்கிறான் தான். பாண்டுவும் தொட்டா இறந்து போயிடுவான், இறந்தும் போயிடுவான். ஊர்ல திருதராஷ்டிரன் இருக்கான். அவங்க அம்மா அந்த காலத்தையே பொம்பளை இப்படிலாம் இருந்திருக்கு. அவங்க அம்மா ரொம்ப நல்லவா, அந்த மனசுக்குள்ள தப்பு இருந்திருக்கு. அந்த மொத பையன் குருடனா பிறந்தான். அதனாலதான் அவன் ஆட்சிக்கு வர முடியல, அவன் ஊனமுற்றவனா இருக்கான்னு பாண்டு ஆட்சியில் வைக்காங்க. அதில் தான். ஆனால் அப்புறம் பாண்டு காட்டுக்கு போயிடறான், அங்கே ஆள முடியாம பையங்களை வச்சு ஆண்டுக்கிடுங்கன்னு. ஆனால் அங்கே என்ன நடக்கு, பீஷ்மர் அவன் ஒரு அற்புதமான கேரக்டர். அந்த பாரதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சதியா, எல்லாரையும் காப்பாற்ற பிறந்த பீஷ்மர் எட்டாம் எட்டாம் நம்பர் எட்டுல பிறந்தான். எல்லாத்தையும் சரி செய்ய வந்த பகவான் கண்ணன் எட்டு. இந்த எல்லாத்தையும் பெரிய பிரச்சனை பண்ண சகுனி எட்டாவது பிறந்தான். மன்னிச்சுக்கிடுங்க, நானும் எட்டாவது தான் பிறந்தேன், என்னோட கண்ணதாசனும் எட்டாவது தான் பிறந்தேன். அப்ப என்னாச்சுன்னா எல்லா எட்டும் மோதுது. ஒருத்தன் பரமாத்மா. பீஷ்மர்னு பேர் அவனுக்கு ஏன் வந்துன்னா, அவன் தேவவிரதன் ஒரு ஆள் தான். அவன் அப்பா வந்து மன்னரா இருக்காரு குருட்சேத்திரத்துல. அவரு அவங்க அப்பா திடீர்னு ரொம்ப மெலிஞ்சு போறாரு, ரொம்ப மெலிஞ்சு போறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு. தேவவிரதனுக்கு சந்தேகம் வருது. அப்பாவுடைய எப்பவுமே பெரிய மனுஷன் மேல சந்தேகம் வந்தா டிரைவர்கிட்ட தான் கேட்கணும். அதான் எங்க டிரைவர் போட்டோ எடுக்கான், டிரைவர் தான் கேட்கணும். தேரோட்டிட்டு போய் கேட்கறான் தேவவிரதன், அப்பா ஏன் மெலிஞ்சிட்டாங்க, ஏன் இப்படி இருக்கான்னு. அவன் சொல்லிட்டான், அங்க ஒரு மீனவர் குல மன்னன் இருக்கான், அவன் மகளை உங்க அப்பா விரும்புறாரு. இந்த காலத்து பிள்ளைகிட்ட சொல்றேன், அப்பாவுக்கு அந்த பொண்ணை பேசுறதுக்கு இவன் போறான் தேவவிரதன். அந்த மீனவ மன்னன் அருமையான கேள்வி கேட்கிறான், நான் பொண்ணு கொடுத்துறேன், ஆனா நாளைக்கு நீ தானே வாரிசா வருவ. அப்போ இவன் சொன்னான், நான் வாரிசா வரமாட்டேன்னு சொல்லிடுறேங்க, நீ கல்யாணம் பண்ணி எவனா பிறந்தா அவன் வாரிசாயிருவான்லாங்க, கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறான். அப்பந்தான் வானத்திலிருந்து அசரீரி அவனை செயற்கரிய செயலை செய்தவன் தான் பீஷ்மருங்கிறது வடமொழியில. ஆனா அவன் இந்த குருட்சேத்திரத்துல எவ்வளவு தவறு நடந்தாலும் காப்பாத்தணுங்கிற அந்த தந்தை கொடுத்த வாக்குறுதிக்கு வாழ்றவன். கண்ண பரமாத்மா வந்ததே இவன் எல்லாரையும் கொல்றதுக்கு தான் அவர் வந்தார்.
அவர் என்ன பண்றார், இந்த பஞ்சபூதங்களுக்கும் பிறந்த குழந்தைகளோடு தான் இருக்கிறார். நான் மறந்துடக்கூடாது, கடவுளுங்கனால அந்த பஞ்சபூதங்களோட தொடர்பு, அந்த அஞ்சு பேரும் பஞ்சபூதத்துக்கு பிறந்தவன் தானே, அவங்களோட தொடர்புல இருக்கிறார். கர்ணனுடைய வளர்ச்சி வந்து அவனுடைய அறிவாற்றல், அந்த பிறப்பு சூரியனுக்கு பிறந்த பார்த்தீங்களா, ஜொலிக்கிறான், எல்லா வித்தையும் அவனுக்கு சிறப்பாக கை மேல வருது. அப்போ யாரு சிறந்த வீரர்கள்னு பார்க்கறதுக்கு இந்த அங்க மன்னட்ட பூரா அந்த காலத்துல ஐயர்கள் தான் வந்திருக்கான். துரோணாச்சாரியாரு, கிருபாச்சாரியாருன்னு பூரா பிராமணாள், அவங்க தான் வில்லுலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல. ஒரு நாள் அங்க எல்லா மன்னர் குழந்தை பிள்ளைகளுக்கும் பெரிய போர் பரிசோதனை வச்சு கடைசியில் கிருபாச்சாரியார் என்ன பண்றாரு, சும்மா நம்ம அவருக்கு தன் திமிர ஒரு சண்டை இழுத்துறார். எங்களுடைய நான் கற்பித்து கொடுத்த அர்ஜுனனை விட சிறந்த வீரன் எவனாவது இருந்தா கூட்டத்திலிருந்து வாங்குறார். கூப்பிடும்போது என்ன சொல்லியிருக்கணும், மன்னருக்கு பிறந்த வேலா இருந்தா தான் வரணும்னு சொன்னோம்ல, ஒண்ணுமே சொல்லாம கூட்டத்துல என் சீடன் அர்ஜுனனை வெல்லுகிறவனை வர சொல்லு. கர்ணன் எந்திரிச்சு போயிடும். கர்ணன் எந்திரிச்சு போனா அவனுடைய வில்வித்தைகளை பார்த்து சபையே மலர்ந்தது, ஒரே கைதிட்டு ஆரவாரம். அப்புறம் அவனை வீழ்த்தணுமே, அதுக்கு என்ன பண்றாங்க உடனே அவரு, நீ யாருன்னு கேட்க. அவன் என்ன கேட்க, ஒரு வீரன் வா நீங்க, நான் வீரன் வந்திருக்கேன். இல்லை நீ மன்னனுக்கு பிறந்தவனா? இவனுக்கு தெரியாதுல்ல, சூரியனுக்கு பிறந்தவனுக்கு தெரியுமா? உலகத்திலே மிகப்பெரிய மனுஷன் அவனும் அவனுக்கு பிறந்தவன். ஆனா அவனுக்கு கேள்வி கேட்க ஐயன்லாம் எங்க பிறந்தானே தெரியாது, நாட்டு லட்சணம் அது அப்பமேந்தே. இவனும் கேள்வி கேட்க அவன் அவன் சொன்னான், அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, மனசு கலங்குது. என்னதான் துரியோதனை கெட்ட பயலா இருந்தாலும் அவன் என்ன பண்றான், ஓடி வந்து ஓடி வர்றான். யாருக்கெல்லாம் ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு வரிசை சொல்றான். யாரெல்லாம் கொடுத்துக்கிட்டே வன்மை உற்றவருக்கும், நலன் நிறைந்த கண்ணி இருக்கும், இவங்களுக்கெல்லாம் ஜாதி. அந்த மன்னர்கள்ட்ட என்ன கணக்கு பாருங்க, அழகான பொம்பளைகளுக்கு ஜாதி பார்க்கக்கூடாதான், ராஜா கூட்டு போயிடுவான்னு அர்த்தம். அயோக்கிய பேர் அது ரொம்ப நாளாக ஆட்சியில் இருக்கும் பூரா இதான் பண்ணியிருக்கான். அப்புறம் சொல்றான், நிறைய கொடுத்து வாழ்னான் பாரு அவனுக்கும், இவனுக்கு எப்படி ஜாதி பார்க்குறீங்க, ஒரு பெரிய வீரன்ங்கிறான் துரியோதனன். ரொம்ப அனாதரவா நிற்கிற ஒருத்தனை போய் ஒரு மன்னன் பையன் ஆதரிச்சான்னா அவனுக்கு மகிழ்ச்சி வரும் இல்லையா? யாருக்கும் வர்ற பலவீனம் தானே, நீங்க என்ன சொல்றீங்க? இவன் என்ன பண்ணிடுறான், பிரியமாயிடுறான் அவன் துரியோதனிட்ட. துரியோதனன் என்ன பண்றான், இவனை உடனே அரசனாக்குனா தான் அந்த மரியாதை வரும். எட்டாப்பன் தேர்தல் நடந்து மூணு மூணு நாள் கழிச்சு தான் மந்திரியை தேர்ந்தெடுக்க முடியுது நம்ம நாட்டு லட்சணம். அவன் அந்த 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 இடத்திலே சேர்த்துறான், நீ அங்க நாட்டு அரசாங்கம். அதுல சிறப்பு என்ன தெரியுமா, அரசன்னு சொன்னா மன்னன் சொன்னா போதும். இப்போ நம்ம ஊர்ல ஒரு கவர்னரை ஆட்சியில வைக்கணும்னா ஜனாதிபதி தான் உத்தரவு பண்ணணும். என்னங்கய்யா, ஆனா இவனுக்கு என்ன சிறப்பாருங்க, ஒரு சிற்றரசனா போறவனா சக்கரவர்த்தியே முடிச்சு விட்டுறான் அவனுக்கு துரியோதனன். அங்க வாழ்றாங்க. ஆனா அவங்க நட்பு சிறந்தது. துரியோதனுக்கு அவனுக்கு உண்டான நட்பு இருக்க, அதுல பிழையே கிடையாது. துரியோதனன் வந்து பாண்டவர்களுக்கு எதிரானவங்களே கர்ணன்ட்ட ரொம்ப அன்பானவன். அது ஒரு செய்தி சொல்லினேன். துரியோதனன் வந்து ஒரு தட்டுல ஒரு முறை சாப்பிட்டா அடுத்த முறை சாப்பிட மாட்டான். அது எச்சின்னு தண்ணி எச்சியே தான் சாப்பிட மாட்டான். ஆனா கர்ணன் சாப்பிட்டுட்டு இருக்க தட்டுல போட்டு க- எந்த எச்சி எடுத்து சாப்பிட்டான். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அவனுக்கு ஒரு சூது இருக்கு, இவன் நமக்கு வேணும். ரெண்டாவது அவனை உண்மையா நண்பனா நம்ப வச்சு வாழ வாழ வைக்கணும்ல, அதை துரியோதனன் பண்றான்.